வணக்கம் குழந்தைகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நம்ம ஒரு கதை பார்க்கலாமா? திருக்குறள் கதைகள் மூன்றாவது கதை, அன்பெனும் அருங்குணம். சரியா? அன்பு தான் ரொம்ப முக்கியமானது, அருமையான ஒரு குணம். அன்பு இருந்தால் அகிலத்தையே வென்றுவிடலாம்னு சொல்லுவாங்க. அதனால் அதை பற்றி ஒரு கதை பார்க்கலாம். ஒரு அழகான ஒரு பெரிய காடு இருந்துச்சு தான். அந்த காட்டில் ஒரு பெரிய மரம் இருந்துதான். அந்த மரத்தில் நிறைய பறவைகள் விலங்குகள் எல்லாம் வாழ்ந்து வந்தனவாம். சரியா? பறவைகள் எல்லாம் கூடு கட்டி அந்த மரத்து மேலே ரொம்ப சந்தோஷமாக இருந்ததாம். குரங்குகள் நிறைய இருந்துச்சாம், நிறையா விலங்குகள் இருந்தாங்களாம். இப்படி இருக்கும்போது அந்த மரத்தில் ஒரு கரடி இருந்துச்சாம். அந்த கரடி மட்டும் என்ன செஞ்சான், ரொம்ப சேட்டை பண்ணிச்சாம். அங்கே இருக்க விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் ரொம்ப தொந்தரவு கொடுத்துச்சாம். அந்த பறவைகள் கூடு கட்டி இருக்குல்ல, அந்த கூட்டை போய் பார்த்து அந்த கூட்டில் உள்ள குஞ்சுகளெல்லாம் என்ன செஞ்சிருமா, தூக்கி வெளியே எரிஞ்சிருமா. இந்த பறவைகளுடைய குஞ்சுகள் எல்லாம் என்ன செய்யுமா, கீச்சு கீச்சுன்னு கத்துமா. அதை பார்த்து இந்த கரடிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. குரங்குகள் வந்தால் அந்த மரத்தில் தங்கவே விடாதபடி குரங்குகளெல்லாம் என்ன செஞ்சிருமா, துரத்தி விட்டுருமா. ஓடுங்க ஓடுங்கன்னு என்ன செஞ்சிடும், துரத்தி விட்டுரும். குரங்கு குட்டியே என்ன பண்ணுமா தெரியுமா? குரங்கு குட்டி பாவம் சின்ன குட்டி தானே, அந்த தலையில் போய் இந்த கரடி குட்டு குட்டுன்னு குட்டி விட்டுருமா. அப்போ குரங்கு குட்டி என்ன செய்யும், தலை வீங்கி போய் ஓன்னு அழுமா. அதை பார்த்தோன்னே அந்த கரடிக்கு என்னது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குமா. அடுத்தவங்க அழுறதை பார்த்து சிரிக்குமா. யார்கிட்டையுமே அன்பு காட்டாமல் ரொம்ப வெறுப்புடனே நடந்து கொண்டதாம். இதனால் அந்த மரத்தில் உள்ள பறவைகள், இந்த குரங்கு, விலங்குகள் எல்லாமே இந்த கரடிக்கு பயந்து போய் வேறு மரத்துக்கு போய்விட்டனவாம். யாருமே இல்லை. சரியா? அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு வேடன் வந்தானாம். கரடி மட்டும்தான் இருக்குது. அப்போ அந்த வேடன் வந்து ஒரு வலையை விரித்து வச்சுருந்தான். அந்த கரடி போய் தெரியாமல் வலையில் சிக்கி கொண்டது. இப்போ கரடி எதுக்குள்ளே இருக்குது? வலைக்குள்ளே இருக்குது. அதனால் கரடி என்ன செய்தான், என்னை யாராவது காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லி வலையை விட்டு வெளியே வரக்கு முயற்சி பண்ணுது. அதால் வர முடியல. கத்துதாமா, காடே அதிரும்படி கத்துச்சான், யாராவது என்னை காப்பாற்றுங்களே அப்படின்னா. யாருமே அந்த மரத்தில் இல்லையே, எப்படி வருவாங்க? எல்லாரும் தான் பயந்து போயிட்டாங்களே. அப்போ அப்போ தான் கரடிக்கு புரிந்ததாம், ஐயோ நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம், இப்போ நமக்கு உதவி பண்ண யாருமே இல்லையே, நான் யார்கிட்டையுமே அன்பு காட்டலை, அதனால தான் எல்லாரும் என்னை விட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி கரடி தன்னுடைய தவறை உணர்ந்து ஓ அழுதான். அதனுடைய அழுகை சத்தம் கேட்டு பக்கத்தில் இருந்த இந்த பறவைகள், குரங்கு எல்லாம் திரும்ப வந்தாங்களாம். வந்து இந்த கரடிக்கு உதவி பண்ணாங்களாம். பறவைகள் எல்லாம் என்ன பண்ணிச்சான் தெரியுமா? அந்த வேடனை போய் கொத்து கொத்துன்னு கொத்திச்சாமா. உடனே வேடன் பயந்து ஓடி போயிட்டான். குரங்குகள் எல்லாம் என்ன பண்ணுச்சு, அந்த க கரடி மாட்டியிருக்கிற அந்த வலை இருக்குல்ல, அந்த வலையை பிச்சு கரடி என்ன செஞ்சிட்டாங்க, வெளியே கொண்டாந்துட்டாங்க. இப்போதான் கரடிக்கு ஒரே மகிழ்ச்சி. கரடி தன்னுடைய தவறை உணர்ந்து எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டு திரும்பவும் அன்பு செலுத்த ஆரம்பித்ததாம். சரியா?
அதனால் நம்ம என்ன செய்யணும்? மற்றவங்கள் மீது அன்பு காட்டினாதான் நம்ம சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க, நமக்கு உதவி பண்ணுவாங்க. சரியா? திரும்ப அந்த கரடி, பறவைகள், குரங்கு, விலங்குகள் எல்லாம் அந்த மரத்தில் ரொம்ப சந்தோஷமாக வாழ்னாங்க வாழ்ந்தாங்களாம். சரி, இது பார்க்கலாமா? திருக்குறள் பார்க்கலாமா? திருக்குறள் வந்து அன்புடைமை என்ற அதிகாரத்தில் குறள் வந்து எழுபத்தி ஏழு. இந்த குறள் என்ன சொல்லுது? என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். என்பில் அதனை, என்பு அப்படின்னு சொன்னால் எலும்பு, எலும்பு இல்லாத உயிரை வெயில் போல காயுமே, வெயில் காய்த்து என்ன செய்யுமா? வருத்துமா. அதுபோல் அன்பில் அதனை, அன்பு இல்லாத உயிர்களை அறம் வந்து வருத்தும். சரியா? விளக்கம் பாருங்க. எலும்பு இல்லாத உயிரை வெயில் காய்த்து வருத்தும், அதுபோல அன்பு இல்லாத உயிர்களை அறம் வருத்தும். ஓகே குழந்தைகளே, இந்த குறளையும் விளக்கத்தையும் எல்லாரும் படித்து எழுதி பாருங்கள். சரியா? மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.